அதனால சில நேரத்தில் அடிமைத்தனத்தில் ஃபஸ்ட்டு இருக்கும்போதே நீங்கள் வெளியே வரல அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை ஆக்குபை பண்ணி உங்களை கடைசியில் எங்கே கொண்டு போய் விடுன்னே தெரியாது, நீங்கள் எப்படி மாறுவீங்கன்னே தெரியாது. ஒருவேளை ஆண்டவர் பேசுகிறாரு, பாஸ்டர் உண்மையிலே நான் அப்படிதான் நான் ரொம்ப மோசமாக இருக்கேன் பாஸ்டர், நான் ரொம்ப அடிக்டாக இருக்கிறேன், நீங்கள் சொல்றதுக்கு 100% கர்த்தர் என் கூட பேசுகிறாரு, நான் ரொம்ப மாறிட்டேன், நான் ரொம்ப மாறிட்டேன். ஃபர்ஸ்டெல்லாம் நான் ரொம்ப படிச்சுட்டு இருந்தேன் பாஸ்டர், ஆனால் இப்போ நான் அப்படி கிடையாது, இப்போ நான் அப்படி கிடையாது. முதல்லலாம் ஆண்டவரை நான் ரொம்ப தேடுவேன் பாஸ்டர், இப்போ நான் அப்படி கிடையாது. இதுக்கு என்னைக்கு நான் அடிமையானேனோ, இது என்னைக்கு என் கையில வந்துச்சோ, கொஞ்சம் கொஞ்சமா என் கேரக்டரை ஃபுல்லா மாத்திச்சு பாஸ்டர். நான் ஃபீல் பண்றேன், நான் திரும்பி விடுறதுக்கு நான் விரும்புறேன், இன்னையோட அதை தூக்கி போடுறதுக்கு நான் விரும்புறேன் அப்படின்னு சொல்றவங்க மட்டும் உங்களுடைய வலது கரத்தை அப்படியே மேலே உயர்த்திக்கிங்க. உங்க வலது கரத்தை மேலே உயர்த்திங்க. இந்த செய்தி பேசி கொண்டு இருக்கும்போதே என்னமோ ஆண்டவர் உன் மேல ஒரு பெரிய திட்டத்தை வச்சுதான் மகனே இந்த இடத்துல கொண்டு வந்தார், மகளே அதுக்காக தான் ஆண்டவர் கொண்டு வந்தார். இந்த சத்தத்தை நீ கேட்டு கொண்டிருக்கிறது ஆண்டவருடைய 100% திட்டம். யாரா இருந்தாலும், ஒருவேளை பெரியவங்க கூட இந்த சத்தத்தை நீங்க கேட்டு கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு உங்களோட பேசுறார், கர்த்தர் உங்களோட பேசுறார். இது உன் கேரக்டரை மாத்திருப்பா, இது உன்னை பெரிய நஷ்டத்துக்குள்ள கொண்டு போய் விட்டுருப்பா. சில நேரத்தில் இருக்கிற ஓட்டைகள் உனக்கு தெரியாது, முன்னாடி வாசல் மட்டும்தான் தெரியும், பின்னாடி வாசல் நிறைய நேரத்தில் உனக்கு தெரியாது. ஆனா கர்த்தர் இன்னைக்கு எச்சரிக்கிறார். கைகளை மேல உயர்த்தி, வலிச்சா கூட பரவாயில்ல, கைகளை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே இதிலிருந்து என்னை தூக்கி எடுக்கிறதற்கு நீர் வல்லவர், நீ எனக்கு என்ன தூக்கி எடுங்க ஆண்டவரே. இல்ல நீங்க வெக்கமே படாதீங்க மகளே, மகனே, நீ வெக்கமே படக்கூடாது. கைகளை உயர்த்தி ஏசப்பாட்ட சொல்லு, ஆண்டவரே எப்படியாவது இந்த அடிமைத்தனத்திலிருந்து என்னை தூக்கி எடுக்கிறதற்கு நீர் வல்லவர், நீர் வல்லவர், நீர் வல்லவர், நீர்.